மாதம்பே பகுதியில் சிலாபத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி பேருந்து மற்றும் லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் குழந்தை ஒன்று உட்பட மூவர் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் ஓட்டுநர் உட்பட முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் நான்கு பெண்கள், இரண்டு ஆண்கள் மற்றும் இரண்டு குழந்தைகள் பயணித்ததாக போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இவ்விபத்தின் போது காயமடைந்தவர்கள் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடைய பெண்களும் ஒரு வயது குழந்தையொன்றும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தலவில தேவாலயத்திற்கு சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இவ்விபத்து நேர்ந்துள்ளது. மீன்களை ஏற்றிச் சென்ற லொரியுடனும் பின்னர் பேருந்து ஒன்றுடனும் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. மேலும் குறித்த விபத்தில் சிக்கி உயிரிழந்த மூவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. விபத்துக்கு பிறகு பேருந்து சாரதி மற்றும் நடத்துனர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் விபத்துடன் தொடர்புடைய மீன் லொரி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது. இந்த விபத்தில் மேலும் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாதம்பே போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கொழும்பு கண்டி பிரதான வீதியில் அம்பேபுஸ்ஸ பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதியும் முச்சக்கர வண்டியின் பின்புறத்தில் பயணித்த ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் தெல்தோட்டை பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது மற்றும் நாற்பத்தேழு வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.